Hi guys, welcome to my channel Jay's Pattikadu Cooking. இன்றைக்கி வந்து நம்ம பிரண்டையில் தான் துவையல் பார்க்க போகிறோம். பிரண்டையில் வந்து ஏகப்பட்ட நன்மைகள் அடங்கியிருக்கு. நமக்கு வந்து எலும்பு உடஞ்சிருச்சுன்னா அது சீக்கிரமாக சேர்றதுக்கு இந்த பிரண்டை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி மூட்டு வலி வராமல் நமக்கு தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா அபரிமிதமான விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது, இ இருக்குது, கால்சியம் சத்து அதிகமாகவே இருக்குது. இதை நம்ம வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்கும் போது நமக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஏற்படாமல் இந்த பிரண்டை பார்த்துக்கொள்ளும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிரண்டை துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ்வில் வந்து ஒரு பேனை வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பை நல்லா நம்ம வதக்கி எடுத்துருவோம். அது வறுத்ததுக்கப்புறம் அது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம், பத்து பல்லு பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வரமிளகாய் சேர்த்துட்டு ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியும் தேவையான அளவுக்கு நம்ம உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி வச்சுருவோம். இதெல்லாம் வதக்கி த நல்லா ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க. பிரண்டையை நம்ம கையில் நல்லா தேங்காய் எண்ணெய் தடவிட்டு பிரண்டையில் உள்ள நாரெல்லாம் எடுத்துருவோம். நாரெல்லாம் எடுத்தால் தான் அது நல்லாயிருக்கும். சென்டரில் உள்ள நாரெல்லாம் எடுத்துட்டு பிரண்டையை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பிரண்டையோட நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அது சரியாக வதங்கலைன்னா நமக்கு வந்து நாக்கில் வந்து இந்த க கர கர கரன்னு இருக்கும். அந்த இது ஏற்படாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து பிரண்டையை நல்லா வதக்கிக்க சொல்கிறோம். நல்லா வதங்கி அதோட நிறமே பாருங்கள் எந்த அளவுக்கு மாறிடுச்சுன்னு. இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த பருப்பு, வெங்காயம், மிளகா, தக்காளி எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரண்டையை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இதை சுட சுட சாதத்தோட நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த பிரண்டை துவையல் நம்ம உடம்புக்குமே ரொம்ப ஆரோக்கியமானது. எலும்புகளோட வளர்ச்சிக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல் இருக்கும். ஸோ நீங்களும் இந்த பிரண்டை துவையலை அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கப்பா. அப்படியே நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.